புளிப்பு மாவை குறித்து கவனமாயிருங்கள். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புளிப்பு மாவை குறித்து கவனமாயிருங்கள். சிறிதளவு புளிப்பு மாவு பெருமளவு நல்ல மாவில் இணைகின்ற பொழுது ஒட்டுமொத்த மாவும் புளிச்சுப்போம். அதுபோல சதுசேயருடைய படிப்பினை, பரிசேயருடைய படிப்பினை, இந்த காலத்திலும் நிறைய சதுசேயர் இருக்கிறார்கள், இந்த காலத்திலும் நிறைய பரிசேயர் இருக்கிறார்கள், இந்த நாட்களில் மாறுபட்ட போதனையை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இந்த நாட்களில் கள்ள போதனையை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இந்த நாளில் திருஅவைக்கு எதிராக செயல்படக்கூடிய மக்கள் உண்டு. ஆனால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் தான் சும்மா பேசணும் பிரதர், சும்மா கேட்டோம் பிரதர், சும்மா ஜெபத்துக்கு போனோம் பிரதர்னாக்கா கொஞ்சம் புளிப்பு ஒட்டுமொத்த நல்ல மாவையும் கெடுத்துரும். தீமை கெடுமதி என்னும் புளிப்பு மாவு உங்களில் வராதபடி பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் பிரியமானவர்களே. பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து நீங்கள் கவனமாயிருங்கள் என்று கட்டளையிட்டார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்தமாய் வாழுகிற நாம், அவருடைய வார்த்தையை கேட்கிற நாம், ஆண்டவரை வழிபடுகிற நாம், ஆண்டவருக்குள் ஜீவிக்கிற நாம், நடமாடும் ஆலயமாய் இருக்கிற நாம், நற்கருணை பேழையாக இருக்கிற நாம், கிறிஸ்துவின் வார்த்தையால் நிரப்பப்பட்ட நாம், நாம் ஏதோ சின்ன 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 புளிப்பு போன்ற தீமை கெடுமதி போன்ற அந்த புளிப்பு மாவு, தேவையற்ற அறிவுரைகள், தேவையற்ற படிப்பனைகள், தேவையற்ற கள்ள போதனைகள் இடம் கொடுப்போம் என்று சொன்னால் வாழ்வு முழுவதும் அது புளித்துவிடும், கெட்டுவிடும். ஆகவே இவற்றை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.